ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் இட்லி பொடி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு தனியாக இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டு வரணும். ஆஃப் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு உளுத்த பருப்பு அப்படின்னா ஆஃப் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. அதே மாதிரி ஆஃப் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வறுத்துக்கிறேன். கருகாமல் வறுத்துக்கணும். அதுக்கடுத்து ஆஃப் கப் அளவுக்கு எள்ளு, இது வெள்ளை எள்ளும் எடுத்துக்கலாம், கருப்பு எள்ளும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வறுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு 15 அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி நான் எடுத்திருக்கேன், அதுவும் வறுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வறுத்துக்கிறேன். அடுத்து பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வறுத்துக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வறுத்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் இட்லி பொடி சீரகம் போட்டோன்னா. இந்த சீரகம் வறுபட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வறுத்துட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு சேர்த்துட்டு இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது போல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நைஸாக இருக்கணும் இட்லி பொடி. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது பொடி இட்லி நம்ம செஞ்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த இட்லி பொடி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்த இட்லியை இதில் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையுமே கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம். அவ்வளோதான், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச இட்லி பொடியும் ரெடி ஆகிடுச்சு. இது தோசைக்கும் சாப்பிட்லாம்.